யாரு என்ன பேசினாலும் தடுக்கவே முடியாதபடி தலகுனிவை ஏற்படுத்திட்டானே. நான் என்ன பண்ணட்டும்?
அப்பா, அப்பா, ஏன்பா அழறீங்க? என்னாச்சுன்னு சொல்லுங்கப்பா. என்னாலதான் அழறீங்களா?
இல்லம்மா, சும்மா விளையாட்டுக்காக தான்.
விளையாட்டா? அழற மாதிரி என்ன விளையாட்டு? இப்படியெல்லாம் யாராவது விளையாடுவாங்களா என்ன?
அழாதம்மா, சொன்னா கேளு, அழாத. இங்க பாரு, யாரு நல்லா அழறாங்கன்னு தான் விளையாட்டு. அதுக்காக தான் நான் அழறேன். இங்க பாரு, அப்பா எல்லாரையும் ஜெயிக்கணும்ல, அப்புறம் நான் அவுட் ஆயிடுவேன்ல.
சரி, எங்க அப்பா ஜெயிக்கணும், எனக்கு அது போதும்.
என்னால நீ படுற வேதனைய கண் கொண்டு பார்க்க முடியல சூர்யா. ஏன்டா இப்படி பண்ண? என்னால இதை ஏத்துக்கவே முடியல.